Andipatti நீதிமன்றத்திற்கு 11.7 கோடி மதிப்பீட்டில் சொந்த கட்டிடம் கட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அடிக்கல் நாட்டினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் மற்றும் தாலுகா பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளுக்காக கடந்த 1996ஆம் ஆண்டு ஆண்டிப்பட்டி நீதிமன்றம் வாடகை கட்டடத்தில் துவக்கப்பட்டது. ஆண்டிப்பட்டி ஓடைத்தெரு ஏத்தக்கோவில் சாலை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் அரசு கலைக்கல்லூரி அருகில் என ஆகிய 4 இடங்களில் கடந்த 28 ஆண்டு காலமாக வாடகை கட்டடத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகிய 2 நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாகவே ஆண்டிப்பட்டி நீதிமன்றங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்டுவதற்காக காணாவிளக்கு மற்றும் ஏத்தக்கோவில் சாலையில் உள்ள அரசு நிலங்கள் பார்வையிடப்பட்டு இந்த இடத்திற்கான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்டவை குறித்து நீதித்துறையினரால் ஆய்வு செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆண்டிப்பட்டி தேனி சாலை அரசு கலைக்கல்லூரி பின்புறம் உள்ள அரசு நீதிமன்ற கட்டிடம் கட்டுவதற்கு அனைத்து வசதிகளும் ஏதுவாக இருக்கும் என முடிவு செய்யப்பட்டு அதற்கான கருத்து சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டது. இதையடுத்து அந்த இடத்தில் நீதிமன்ற கட்ட முறையாக ஒப்பந்தம் விடப்பட்டு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடங்கள் 15,262 சதுர அடியிலும் நீதித்துறை அலுவலர்களுக்கான குடியிருப்புகள் 1930 சதுர அடியிலும் கட்டடம் கட்டும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா 11.7 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்றது. சென்னை உயர்நீதி நீதிமன்றம் நீதிபதியும் தேனி மாவட்ட பொறுப்பு நீதிபதியுமான தனபால் ஆண்டிப்பட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் அடிக்கல் நாட்டினார். 18 மாதங்களில் நீதிமன்றம் மற்றும் குடியிருப்புகள் கட்டும் பணி முடிவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட முதன்மை நீதிபதி அறிவொளி, தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரகாஷ், மாவட்ட வருவாய் அலுவலர் தேனி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் பிரகாஷ், பெரியகுளம் கோட்ட பொறியாளர் செந்தில் மற்றும் ஆண்டிப்பட்டி வழக்கறிஞர்கள் சங்கத்தினர், நீதிமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.